வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம் பேசுதுன்னா இந்த டிசம்பர் மந்த் பற்றி பேச போகிறேன். டிசம்பர் ரொம்ப டேஞ்சரான டைம் உலகத்தில். எப்பவும் கூட டிசம்பர் மந்த்து வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று ரொம்ப விஐபியாக இறந்து இறந்து போயிடுவார். அதே மாதிரி இந்த பூகம்பா, சுனாமி, இந்த கிட்னாப் இதெல்லாம் டிசம்பர் நவம்பர் தான் அதிகமாக நடக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி டிசம்பர் மந்தில் ரெண்டு ராசிக்கு ரொம்ப டேஞ்சராக இருக்குது, ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஒன்று மேஷா, மற்ற ரிஷபா. இந்த ரெண்டு ரெண்டு ராசிகள் கூட ரொம்ப கவனம் விட்டு கேட்கணும், அந்த மாதிரி இருக்குது வைப்ரேஷன். அதில் என்ன ஆகுதுன்னா மா இந்த ஒம்பது கிரகத்துலேயே சனி இருக்கிற இடத்துல இருக்குவார், மீன ராசியில் இருக்குவார். அதே மாதிரி குரு கூட இந்த டிசம்பர் மந்தில் சேஞ்ச் ஆகுவார். கடக்கலேருந்து மிதுனக்கு வராரு குரு பகவான். ராகு கேது இருக்கிற இடத்துல இருக்குவார். கும்பராசி சிம்ம ராசியில் தான் ராகு கும்பராசியில் இருப்பார், கேது சிம்ம ராசியில் இருக்கார். ஆனால் புதன், சூரியன், சுக்கிரன், அங்காரகன் இந்த நாலு பேர் தான் சேஞ்ச் ஆகுவார். நாலு பேர் என்ன டிபெண்ட்ஸ் ஆங்கிள் சேஞ்ச் ஆகுவார். அதே மாதிரி என்ன ஆகுன்னா ரிஷபத்துலேருந்தா ருஷிக ராசிக்கு எல்லோரும் வர்றாரு. அதே மாதிரி டிசம்பர் எண்டில் இருபத்தி ஒம்பதாந்தேதி இருபத்தி எட்டில் கண்டிப்பாக இந்த நாலு கிரகனும் கூட தனுசு ராசிக்கு வராரு. இது ரொம்ப ஆபத்தான டைம். ரெண்டு பேர் ரெண்டு ராசிக்காருக்கு ரொம்ப முக்கியமாக கேட்கணும். இந்த சூரியன் சுக்கிரன் வந்து அந்த இடத்துலேருந்து குரு பார்வை பார்த்தா, குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் பார்த்தா என்ன ஆகுன்னா வாழ்க்கையில் இந்த குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் இருந்தால் பணம் வரும், பேர் வரும். ஆனால் கெட்ட பேர் பெண்ணுங்களோட இருந்தால் நிறைய கெட்ட பேர் வரும். பெண்ணும் இல்லை பையனுக்கு, பையன் இந்த பெண்ணின் மேலே கெட்ட பேர் வரும், ஒரு பொண்ணாக இருந்தால் பையன் மேலே கெட்ட பேர் வரும். ஆனால் நெகட்டிவ் இல்லை, நல்ல பேரு புகழ் வாழ்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த கெட்ட பேர் வரும் கண்டிப்பாக, பேரு புகழ். ஏன்னா அந்த நேரத்தில் லேடிஸ் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா தனுசு ராசிலி சுக்கிரன் இருக்க போது தான் நிறைய வாட்டி பெண்ணுங்களை அதிகமாக நிறைய பேர் ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு தூக்கிட்டு போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுறது இந்த மாதிரி எல்லாம் நடந்துருக்குது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர்னை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க சித்திரம்சை பண்ணி கொலை கூட பண்ணிட்டார் இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த தனுசு ராசிலே சுக்கிரன் ஒரு போது எப்பவும் நியூ நியூ இயர் அதிகமாக வரும். நியூ இயர் நியூ இயர் என்னன்னு தெரியல, போதையினாலே தான் பெண்ணுங்களுக்கு மேலே கண்ணு வருமோ, இப்போ இதுக்கெல்லாம் பெண்ணுங்களும் அதே மாதிரி ட்ரெஸ் போட்டு பசங்களை ஏமாற்றுவாரோ தெரியாது. ரெண்டு பேருதும் தப்பு இருக்குதோ அது இருக்குதோ தெரியாது. ஆனால் கவனமாக இருக்க இருக்கிறவங்களுக்கே இப்போ ஒரு மாதல் போல்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நல்லவங்களுக்கு யார் கூடவும் போகாதவங்களுக்கு கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். தனுசு ராசியில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நான் ரொம்ப பயப்படுவேன். அஸ்ட்ராலஜியில் சுக்கிரன் இருக்கிற இடம் வந்து தனுசு ராசியில் இருக்கக்கூடாது. பன்னெண்டு ராசி பற்றி பேச போகிறேன். கும்ப ராசிக்கு டிசம்பர் மந்த் எப்படி இருக்க போகுது, குரு பார்வையினால் என்னெல்லாம் தானே நடக்கும். குரு வந்து ராசி பார்க்குறாரு. டிசம்பர் அஞ்சுலேருந்து குரு குரு மித்தனுக்கு வராரு. மித்தனுக்கு வந்து ராசி பார்க்குறாரு. ராசியில் ராகு இருக்கிறார். குரு ராகு ப ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யோகத்தை கொடுக்குற கிரகம். குரு வந்து கும்பராசிக்கு பதினோரு அதிபதி, ரெண்டாவது அதிபதி அவர் தான். பதினொன்று லாபம், ரெண்டாவது வந்து லாபத்தை கொடுக்குற வந்து பஞ்சமஸ்தானத்திலிருந்து ராசி பார்க்குறாரு. அது யோகத்தை அள்ளி தருவார். அதே மாதிரி பத்தில் புதன் புதன் செவ்வாய் சுக்கிரன் சூரியன் இருக்கிறார். அது ரொம்ப வெரி சக்ஸஸ். நீங்கள் நினைக்கிறதுக்கிந்த ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லதாக நடக்கும். ரொம்ப யோகத்தை அள்ளி தருவ கிரகம் வந்து வெரி சக்ஸஸ். நீங்கள் கவலைப்படாதீங்க, வெரி சக்ஸஸ் கொடுக்கும். கும்பராசிகருக்கு கோர்ட்டு கேஸு, வழக்கு, கல்யாணம், குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குரு பார்த்தா குழந்தை, கல்யாணம், கோர்ட்டு கேஸ் வழக்கில் கண்டிப்பாக கிளியர் ஆகும். அதே மாதிரி கோர்ட் கேஸ் கிளியர் ஆகிறதுக்கு வழக்குன்னா நியாயத்தை வின் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஒரு கல் இருக்குது. அந்த கல்லை நீங்கள் வச்சுக்கிட்டாலே போதும், கோர்ட்டு வழக்கில் வெரி சக்ஸஸ் கொடுக்கும். கும்பராசிக்காருக்கு கோ கோ போகிற கோயில், யோகத்தை கொடுக்குற கோயில் வந்து கும்பராசிக்காருக்கு நீங்கள் வந்து நல்ல பணம் வரணும், பேரு புகழ் வசதி வேணும்னா நீங்கள் வந்து திருப்பதி ஏழுமலை சுவாமி என்ன தரிசனம் பண்ணிட்டாலே ரொம்ப நல்லதே நடக்கும். அது குருவாரம் ரொம்ப நல்லா இருக்குது. குருவாரிசா யாரெல்லாம் பார்க்குறீங்களோ திருப்பதி ஏழுமலை சுவாமினா உங்களுக்கு நல்லதே நடக்கும். குரு பகவானால் நல்ல வெற்றி உங்களுக்கு நல்லா கிடைக்கும். மறக்காமல் நீங்கள் திருப்பதி போயிட்டு வாங்க. உங்கள் இந்த மந்தில் நீங்கள் திருப்பதி பார்த்துட்டு வாங்க. அதில் கூட வைகுண்ட ஏகாதசி நடக்க போகுது. அதில் வைகுண்ட ஏகாதசி தரிசனம் ஒன்று பார்த்தாலும் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். குரு யாரெல்லாம் கும்பராசிக்காருக்கு யோகா வேணும்னு உங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வர்ற கோயில் வந்து திருப்பதிக்கு போனாலே போதும். திருப்பதி ஏழுமலை சுவாமின்னு தரிசனம் பண்ணாலே போதும். இந்த வந்து உங்களுக்கு யோகா நல்லா இருக்குது. கும்பராசிக்காருக்கு இன்னும் ரெண்டு மாதம் நல்லா இருக்குது. ஜனவரி கூட நல்லா இருக்குது, டிசம்பரும் நல்லா இருக்குது. ஏன்னா சுக்கிரன் சூரியன் புதன் அள்ளி அள்ளி தருவார். ரெண்டில் ராசாதிபதி சனி கூட ரெண்டில் இருக்கிறார். அது வெரி சக்ஸஸ் கொடுக்கும். புண்ணியத்தை கொடுக்குற கிரகம் வந்து ரெண்டில் இருக்கிறாரு. உங்களுக்கு கேட்டதெல்லாம் பலவன்னா தருவார். ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, திருப்பதி போயிட்டு வாங்க. எல்லா வெற்றி உங்களுக்கு கும்பராசிக்கு இந்த மாதம் யோகத்தை கொடுக்குற கிரகம் வந்து எந்த கிரகமும் கூட உங்களுக்கு கெடலை, எல்லாம் நல்ல கிரகம். ஒம்பது கூட உங்களுக்கு நல்லதே பண்ணும். ராகு ராசியில் இருந்தாலும் கூட நீங்கள் பயப்படாதீங்க. ராகுனை வேண்டிக்கிட்டால் உங்களுக்கு வெரி சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு புதிய டசன் நீங்கள் கும்பராசிக்காரர் போடுறீங்க, சக்ஸஸ் வரும், உங்களுக்கு வெற்றி வரும், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி எந்த தொழில் செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதன் சுக்கிரன் சூரியன் செவ்வாயெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதாக பண்ணிட்டு இருக்கிறாரு. கவலைப்பட வேண்டாம், வெற்றி இருக்குது கும்பராசிக்கு, நல்லதே நடக்கும்.